317 சீட்டுகள் இப்போ இந்த வெற்றியை முடிவு பண்ணக்கூடிய ரிசல்ட்ஸ் வரதுல 317 சீட்டுகளினுடைய ஏத்த இறக்கங்கள், அந்த ஃபிளக்சுவேஷனே பார்த்தீங்க அப்படின்னா 5000 கவுண்டிங் தான் இருக்கிறாங்க அந்த வாக்கு சதவீதம். 162 சீட்டு வந்து பிஜேபி அவங்களுடைய கவுண்டிங்ல காமிக்கிறதுல வந்து அது 5000 கீழே இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வந்து ஒரு எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனை இந்த தேர்தலில் மத்தியானத்துக்குள்ள சொல்லலாம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுல ஆச்சரியம் என்னன்னா, நீங்க வந்து கர்நாடகாவில் சீட்டு அதிகமாகி உத்தரப்பிரதேசல குறையுது அப்படிங்கிறது வந்து ஒரு புது ஃபேக்டர். அது உத்தரப்பிரதேசல மிகப்பெரிய அடியை சந்திச்சிருக்கிறது பிஜேபி. நாங்க 80 ஸ்வைப் பண்ணுவோம் அப்படின்லாம் ஒரு பேச்சு பேசுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கிட்டத்தட்ட ஆமா, ராமர் கைவிட்டாரு.
பாஜக கோட்டையிலே ஓட்டையை போட்டிருக்கிறார் அகிலேஷ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
அது ஒரு ஓப்பனா சொல்ல போனா ராமரே கைவிட்டார் அவர்கள். இந்தியாவினுடைய பாலிடிக்ஸை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல சந்திரபாபு நாயுடு இருக்காரு, நிதிஷ்குமார் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்கு போறதுக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்கு.
அப்ப மத்தியிலும் ஆட்சி, மாநிலத்திலும் ஆட்சி, அதுலயும் முக்கிய ரோல் அப்படின்னா ஆப்வியஸா சந்திரபாபு நாயுடு அதை வேண்டான்னு சொல்லுவாராங்கிறது இருக்கிறது.
ஆமா,
பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு இடத்தில் அந்த முக்கியமான கிங் மேக்கர்களாக நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நிதிஷும் சந்திரபாபு நாயுடு இருக்காங்க.
வணக்கம். 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலினுடைய முடிவுகள் கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை நோக்கி எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இழுபறி அப்படிங்கிற நிலையை நோக்கி இருக்கு. யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள், எந்த கட்சிக்கும் தனித்து பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற நிலவரம் தான் இப்போதைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த பக்கம் யார் எலெக்ஷனுடைய முடிவுகள் வந்த பிறகு மாறப்போகிறார்கள். குறிப்பாக ஆட்சி அமைப்பதற்கு இந்தியா கூட்டணி ஒரு 40 சீட்டுகள் வரை பாஜக கூட்டணி உடைத்து கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு எல்லா விதமான திட்டங்களையும் பயன்படுத்த போகிறதா இந்தியா கூட்டணி? பாஜகவுக்கு மோடிக்கு பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் அவரை எதிர்க்கட்சி தலைவராக அல்லது பிரதமராகவே கூட ஒருவேளை கூட்டணி ஆட்சி அமைத்தால் RSS மற்றவர்கள் விடுவார்களா? தேர்தலினுடைய இந்த ட்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் திரு சத்யராஜ் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம நம்பர்ஸை பார்க்குறோம். கிட்டத்தட்ட 290 அப்படிங்கிற இடத்துல பாஜக இருக்கிறது.
ஆமா,
இந்த பக்கம் 230 அப்படிங்கிற இடத்த நோக்கி இந்தியா கூட்டணி முன்னேறிக்கிட்டு இருக்கிறது. இதுல பல ஸ்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டேக்ஸ் தான் இப்போ முடிவு செய்யவே போகிறது. குறிப்பாக யார் ஆட்சி அமைக்க போகிறார் என்பதை நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் தான் முடிவு செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல.
கண்டிப்பா
ஏன்னா அவங்க ரெண்டு பேர் கையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட சீட்டுகள் அப்படிங்கிறது.
ரொம்ப சீட்டு இருக்கு.
290ல இருந்து ஒரு 30 இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா என்டிஏ கூட்டணியில 260க்கு கீழே போயிடும் அப்படிங்கிற
அதாவது நிதிஷ் வந்து இந்தியா கூட்டணியில் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் ரிசல்ட் டிக்ளேர் மாதிரி தான்.
கம்ப்ளீட்டா மெஜாரிட்டி மார்க்கை இந்தியா பிளாக் தாண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா, தாண்டி இருக்கும்.
எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக இப்ப இந்த விஷயங்கள், அதாவது எந்த கூட்டணி கூடுதலான வெயிட்டேஜ் கொடுக்குதோ அதை நோக்கி தான் போவார்களா? பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இப்போ நிதிஷ்குமாருக்கான வேல்யூ என்பது கூடியிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. பீகாரினுடைய நிலவரம், ஆந்திரா, இதை ரெண்டுத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, டீப்பான உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இப்போதைக்கு டேட்டாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா 317 சீட்டுகள் இப்போ இந்த வெற்றியை முடிவு பண்ணக்கூடிய ரிசல்ட்ஸ் வர்றதுல 317 சீட்டுகளினுடைய ஏத்த இறக்கங்கள், அந்த ஃப்ளக்சுவேஷனே பார்த்தீங்க அப்படின்னா 5000 சீட்டுக்குள்ளதான், 5000 கவுண்டிங்குள்ளதான் இருக்கிறாங்க அந்த வாக்கு சதவீதம்.
வாக்கு 5000 ஓட்டுக்கு கீழே 317 சீட்டுகள்.
அதில் குறிப்பாக 162 சீட்டு வந்து பிஜேபி அவங்களுடைய கவுண்டிங்கில் காமிக்கிறதுல வந்து அதே 5000 கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து ஒரு எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனை இந்த தேர்தலில் மத்தியானத்துக்குள்ளே சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மணி 1 மணிக்கு வந்து அப்பா இதான்ப்பா ரிசல்ட்டு, இதான் பிரதமர் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டாஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 மணி வரைக்கும் கூட எக்ஸாக்டாக சொல்ல முடியாத நிலைமைக்கு போகலாம், 7 மணி வரைக்கும் கூட போகலாம். அந்த ஆமாம் ஆமாம் கடைசி சுற்று கூட ஒரு ஆமாம் கடைசி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடைசி மிஷின் கூட வந்து வெற்றி தோல்வியை முடிவு பண்ணக்கூடிய இடத்துக்கு, இந்தியாவை முடிவு பண்ணுற இடத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கு.
கடைசி சுற்று அப்படிங்கிறத நோக்கி கிட்டத்தட்ட தொகுதிகள்
இப்போ இதில் வழக்கமாக அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தை ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக பார்ப்பாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய அடியை சந்திச்சிருக்கிறது பிஜேபி. அவங்களுக்கு வந்து நாங்கள் 80 ஸ்வைப் பண்ணுவோம் அப்படின்லாம் ஒரு பேச்சு பேசுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கிட்டத்தட்ட ஆமாம், ராமர் கைவிட்டார்.
பாஜக கோட்டையிலே ஓட்டையை போட்டிருக்கிறார் அகிலேஷ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
அது ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் ராமரே கைவிட்டார் அவங்களுக்கு
முதல் ஒரு 3 சுற்றுகள்ல அயோத்தியாலே பாஜக பின்னடைவை சந்தித்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
பின்னாடி. ஆமாம், வாரணாசியே வந்து துவக்கத்தில் காலையில் வந்து ஒரு 11 மணி வரைக்கும் பின்னாடி எல்லாம் சொன்னாங்க.
பிரதமரே பின்னடைவு, மோடி அவர்களே அஜய் ராய்க்கு எதிரான பின்னடைவு அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஆமாம், அதனால அந்த ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச ஓட்டுகள் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய அடி, அது நேரடியாகவே தெரியுது. அவங்களுக்கு வந்து 35 தான். எஸ்பிக்கு, அதாவது சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஒரு பெரிய வரவேற்பு.
சமாஜ்வாதி கட்சி
அகிலேஷ் வந்து ஒரு 34 சீட்டுக்கு மேலே போயிட்டாரு.
37 டச் பண்ணிட்டாரு.
அதான் 37 வந்துருச்சு.
இப்போதைக்கு இந்தியால 3வது பெரிய கட்சியாக அகிலேஷ் யாதவ் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம் உத்தரப்பிரதேசத்துல இருந்து.
அகிலேஷ் யாதவ் தான். ஆமாம், அவங்களுக்கு இந்தியா கூட்டணியினுடைய பலவீனம் வந்து பீகாரை ஃபோக்கஸ் பண்ணலையா, இல்லை பீகாரில் நிதிஷ்குமார் பண்ண சொதப்பல்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவர் கடைசி நேரத்தில் வந்து இந்தியா கூட்டணி, அதாவது அவர் வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போனது. ஏன்னா அவருக்கு வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைமையில் வரணுங்கிறது விருப்பம். ஏன்னா அவர் வழக்கமாக பல தடவை முதலமைச்சர் ஆனவர். அது எப்படி முதலமைச்சர் ஆனது இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும்.
மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்காரு இதுக்கு முன்பாக.
ஆமாம், மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. அவர் திடீர்னு 4 கட்சியில் இருப்பார், திடீர்னு கூட்டு சேர்த்துக்குவார், திடீர்னு வெளியே போயிடுவார், அந்த சூழலை. ஸோ அதனால் நிதிஷ்குமார் வெளியே போனது பீகாரில் ஒரு பலவீனம் அப்படிங்கிறது இந்த ரிசல்ட் வச்சு நமக்கு தெரியுது. அதே சமயத்தில் தேஜஸ்விக்கோ இல்லை லல்லு பிரசாத்துக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கேள்வி உட்படுத்த வேண்டிய விஷயமா இருக்கு.
ஏன்னா இப்ப இப்போதைக்கு இந்தியா கூட்டணி பீகார்ல சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்
ராஷ்டிரிய ஜனதா தள் லல்லுவோடது 3, காங்கிரஸ் 2, சிபிஐ எம்எல் வந்து 2, மொத்தமாவே 7 சீட்டு தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஆமாம், ML 2.
14 சீட்டு நிதிஷ்குமாருக்கு போயிருக்கிறது.
ஆமாம்
பாஜக அவரை வந்து செகண்ட் பிளேயராக வைத்திருந்தாலும் கூட கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் அவர் கம்மியாக ஜெயிச்சாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் 14 அப்படிங்கிறது நிதிஷ் ஃபேக்டர் ஏதோ ஒன்று பீகார்ல வாக்காளர்கள் மத்தியில் நம்ம இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த 14 இந்த பக்கம் வந்திருந்தது அப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய டேலி இன்னும் கூடுதலா இருந்திருக்குங்கிறது தான்.
வேற மாதிரி இருந்திருக்கும். இல்லை மொத்தம் ஆக்சுவலி 14ங்கிறத விட நிதிஷ் இருந்திருந்தா பிஜேபிக்கு இவ்வளவு போயிருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ஒரு 13 சீட்டு பிஜேபி கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறது இவருடைய ஓட் டிரான்ஸ்ஃபர் அங்கே ஆனது அது அப்படிங்கிறத கவனிக்கணும்.
அந்த 13 சீட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை, கவனிக்கணும்.
அதே போல ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி, சிராக் பஸ்வானுடைய இது போட்டியிட்ட 5லுமே அவங்க லீட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஆமாம்,
அது கொஞ்சம் புதிய விஷயமாக இருக்கிறது. கடைசி வரைக்கும் இதை பண்ணி கொண்டு வந்து வைத்து, ஆனால் அந்த 5ங்கிறது யார் யாரோட ஓட் போயிருந்தாலும் ஒரு 5 சீட் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இப்போ நமக்கு தெரியுது.
முக்கியம் தான்.
ஏன்னா யாருமே பெரும்பான்மை வரலன்னும் போது ஒரு எம்பிக்கும் கூட அந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிறது கூடும்.
இதே பொசிஷன் நீடிச்சது ஒரு 7 மணி வரைக்கும் போச்சு அப்படின்னா நிதிஷும் சவுத்தில் சந்திரபாபு நாயுடு தான் வந்து, ஏன்னா இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யார், இல்லை அடுத்த கட்சி யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கிற முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஏன்னா ஆந்திர பிரதேஷ் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து சந்திரபாபு நாயுடு அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக 5 ஆண்டுகள் இருந்தவர் சட்டமன்ற தேர்தலில் 18 சீட்டு தான் ஜெயிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் 130க்கும் மேலே ஸ்வீப் பண்ணியிருக்கிறார் சந்திரபாபு நாயுடு.
ஆமாம்,
அவருடைய கைது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட அதை தாண்டி எம்பி எலெக்ஷன்ல கடந்த முறை 22 சீட்டு வரைக்கும் ஜெயித்திருந்த ஒய்எஸ்ஆர்சிபி இப்போ 4 சீட்டுக்கு சுருங்கி இருக்கு. 16 சீட்டு, அதாவது ஆந்திரால மட்டும் மொத்தம் இருக்க 25ல 21 சீட்டு என்டிஏக்கு போயிருக்கு, 16 தெலுங்கு தேசம், 3 பிஜேபி, 2 ஜேஎன்பி அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஜேஎன்பி
இவருடையது
ஆக்சுவலி இதில் ஒரு பெரிய இது ஒரு அண்டர் கவர், அந்த அண்டர் கரண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக ப்ளே ஆயிருக்கு. எதில் அப்படின்னா ஆந்திர பிரதேசில் இது யாருமே யூகிக்கல. ரொம்ப ஜெகன்மோகன் வந்து இவங்க ரொம்ப பெரிய பிம்பமாக தொடர்ச்சியாக காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருச்சு. அதே மாதிரி இப்போ இவரும் தனிச்சு நின்றுருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு பாலிடிக்ஸ் வேற மாதிரி தான் இருந்திருக்கும்.
சந்திரபாபு நாயுடு ஒருவேளை ஒரு கேசிஆர் மாதிரின்றதா நீ கேசிஆர் சீனுக்குள்ளே இல்லை.
ஆமாம்,
ஏன்னா உங்களுக்கு அது கிட்டத்தட்ட பைபோலாரா மாறி காங்கிரஸ் 8, தெலுங்கானால பிஜேபி 8, அதே போல அசாதுதீன் ஒவைசி 1ன்னு வந்து நிற்கிது. ஆக்சுவலாக பிஆர்எஸ் ஒர்க்கே பல இடங்கள்ல செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. கிட்டத்தட்ட அது பைபோலாராக தான் இன்னைக்கு மாறி இருக்கிறது. ஒரு ஆளுங்கட்சியாக இருந்த ஆட்சியை இழந்தவர் அவரால் இன்னைக்கு இவ்வளவுதான் பண்ண முடியுதாங்கிற கேள்வியுமே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனால் இதில் சாஃப்ட் இந்துத்துவா எல்லாமே அடி வாங்கிருச்சு. குறிப்பாக ஒரிசாவும் ஜெகன்மோகனும் ரெண்டு பேருமே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான்.
ஸோ அதான்
அவங்க இவங்க கொண்டு வந்த எல்லா பில்லையும் ஆதரிச்சவங்க. நீங்கள் காஷ்மீருடைய லிஃப்ட் பண்ணப்போ கூட ரொம்ப தைரியமாக போய் ஆதரிச்சார்.
370 நீக்கம்.
அதனால் இவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக சவுத்தில் குறிப்பாக அந்த சாஃப்ட் சங்கியாருன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கட்சியுமே ஒரு பெரிய பலவீனம். மக்கள் வந்து நேரடியாகவே ஓட்டு போடலை. மக்கள் நான் வந்து நேரடியாக பிஜேபிக்கு ஓட்டு போகிறேன், நீ காலி பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால் இப்போ இந்தியாவினுடைய பாலிடிக்ஸை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல சந்திரபாபு நாயுடு இருக்காரு, நிதிஷ்குமார் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணிக்கு போகிறதுக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தாலே தெரியும். ஏன்னா கடந்த காலத்தில் நிதிஷ்குமாருக்கு பதவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக யோசிக்க வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. அவருக்கு நான் உங்களுக்கு பிரதமர் பதவி, குறைஞ்சபட்சம் துணை பிரதமர் பதவி தரனா கூட வந்துருவார். இதே சமயத்தில் ஆந்திர பிரதேசத்தில் இவங்க வந்து லீடிங்கில் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு.
அப்போ மத்தியிலும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சி, அதுலேயும் முக்கிய ரோல் அப்படின்னா ஆப்வியஸாக சந்திரபாபு நாயுடு அதை வேண்டான்னு சொல்லுவாராங்கிறது இருக்கிறது.
ஆமாம்
என்டிஏல ஒரு காலத்தில் 2001 காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய என்டிஏவுக்கும் அவர் கன்வீனராக இருந்திருக்கிறார்.
ஆமாம்,
அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ் தான்னாலும் மோடி அவருக்கு அந்த மரியாதையை கொடுத்தாரா, அவர் ஏன் வெளியில வந்தார் அப்படிங்கிறத கவனிக்கணும். இதில் நம்ம வழக்கமாக சொல்லக்கூடியது இந்த முறை NDA கூட்டணிக்கு சவுத்துல இருந்து மட்டும் இது வரைக்கும் 49 சீட்டுகள் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சவுத்தே 50 சீட்டுகள் என்டிஏ கூட்டணியாக நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அப்ப அப்படி பார்க்குறோம் அப்படின்னா இந்த முறை பாஜகவுக்கான அந்த ஆவரேஜ் என்டிஏக்கானது ஒருவேளை இந்த 272 280ங்கிறத என்டிஏவாக அவர்கள் தொட்டாலும் கூட சவுத்துல இருந்து 50 சீட்டுகள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்.
ஆனா அதை வந்து பிஜேபியும் மோடியும் திருப்பி திருப்பி அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட அமித்ஷா சொன்னாரு, சவுத் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஓப்பனிங்கா இருக்கும் அப்படின்லாம் கூட சொன்னார் அவரு. அதே சமயத்துல சவுத்துல இந்த ஒரிசா இல்லாமே எவ்வளவு பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய விஷயமா இருக்கு.
இல்லாம
அதுவும் ஆமா, அதுவும் குறிப்பா வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ண வேண்டிய இடத்துல.
ஒரிசாவை நம்ம சேர்க்காம இந்த 5 மாநிலங்களிலிருந்து மட்டும் 49 சீட்டுகள் இடத்துல.
அதுல ஆச்சரியம் என்னன்னா, நீங்க வந்து கர்நாடகால சீட்டு அதிகமாகி உத்தரப்பிரதேசத்துல குறையுது அப்படிங்கிறது வந்து ஒரு புது ஃபேக்டர் அது.
கர்நாடகாவில் ஆட்சி அமைத்து ரொம்பலாம் நாளால கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் ஆயிருக்கும்.
ஆமா,
10 சீட்டு தான் அங்கே காங்கிரஸ் ஜெயித்திருக்கிறது. இவங்க ஜேடிஎஸ் 2, பிரஜ்வால் ரேவண்ணா பின்னடைவுக்கு போயிட்டாரு. குமாரசாமி லீடிங்ல இருக்கிறார். பாஜகவுக்கு மட்டும் 16 சீட்டுகள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த 18 அவுட் ஆஃப் 28ல 18ங்கிறது ஒரு பெரிய மேசிவ் கடந்த முறையை விட குறைந்திருந்தாலும் யூபியில குறைஞ்ச பிறகும் இது காப்பாத்தி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஆந்திராவில்
பிரஜல் ரேவண்ணாவோட ஃபேக்டரி எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ, ஒரு பெரிய இஷ்யூ. அந்த இஷ்யூ மையமா வச்சு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு கர்நாடகா அப்படின்னு தான் எல்லாருமே வந்து ஒப்பீனியன் சொன்னாங்க. சீனியர் ஜேர்னலிஸ்டே வந்து கர்நாடகா முடிஞ்சிருச்சு, பிஜேபிக்கு சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் வச்சாங்க. ஆனா எக்ஸிட் போல் ஒப்பீனியன் வந்து அப்படியே நேருக்கு மாறா இருந்துச்சு.
அப்படியே நேர்மாறா. இதுல இன்னொன்னு, இதுல 2 பார்ட்டா நடந்தது நமக்கு. தேர்தலை 28 14 14 பிரிச்சாங்க.
ஆமா,
இந்த பாஜக லீடிங் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபேஸா செகண்ட் ஃபேஸா ஒருவேளை அந்த வீடியோவுக்கு பிறகானது அப்படிங்கிறது நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
அதான் முக்கியமானது.
இன்னும் சொல்ல போனால் பிரஜ்வால் ரேவண்ணாக்கே அப்போ போலிங் முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகுதான் அந்த வீடியோக்கள் செகண்ட் ஃபேஸ்ல நடந்த 14ல ஒரு வேளை அடி வாங்கியிருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும்.
அது பிறகுதான் வீடியோ வைரல் ஆச்சு.
இது
ஒருவேளை அந்த ஃபேக்டர் வெளியே வரல அப்படின்னா இந்த 10ம் போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது.
அப்ப நீங்க ஓராண்டாக காங்கிரஸ் அங்க உள்ள களத்துக்குள்ள ஒரு சித்தராமையா அவரே நீங்க பேன் இண்டியா லீடருங்கிற லெவலுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணீங்க.
ஆமா,
டிகே சிவகுமாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த என்மாஸ் அப்படிங்கிற லீடருங்கிறதெல்லாம் இப்போ என்ன ஆச்சு கர்நாடகாவுக்குள்ளேயே?
இல்ல சிவகுமார் இந்தியன் பாலிடிக்ஸை முடிவு பண்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆள்லாம் ஒரு ஒரு பெரிய சித்தரிப்புக்கெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு.
பல நேரங்களில் ரிசார்ட் பாலிடிக்ஸ்க்கு அவரை தான் நம்பி அனுப்புனாங்க. இப்போ சமீபத்தில் ஹிமாச்சல் வரைக்கும் அனுப்புனாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஆமா,
ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு இந்த முறை சவுத் பாஜகவுக்கு ஒரு பேக்கப்பை கொடுத்திருக்கிறது. ஆனால் முதல்ல பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய 2 இடத்தில் அந்த முக்கியமான கிங் மேக்கர்களாக நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நிதிஷும் சந்திரபாபு நாயுடு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே கண்டிப்பா இந்தியா கூட்டணி நோக்கி தான் வருவாங்க அப்படிங்கிறது தான் பியூரான யூகமா இருக்கு.
ஏன்னா 2 பேர்ல நீங்க ஒரு பக்கம் மோடியை வச்சுட்டு ஒரு பக்கம் இந்தியா கூட்டணின்னு உட்காரும்போது எங்க நீங்க சொல்ற வாய்ஸ் எடுபடுங்கிற இடம் வந்துச்சுன்னா டிக்டேட் பண்ணக்கூடிய இடம் பாஜகவை விட இங்க கூடுதலாக இருக்கும் டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அவங்களுக்கே தெரியும் ஒரு வருஷத்துல கட்சி இல்லாம பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதனால கண்டிப்பா வந்து தனித்து அதுவும் இந்தியா கூட்டணியோட நிற்கிறதா நமக்கு பலம் அப்படிங்கிறது வந்து நிதிஷ்குமார் விரும்புவார்.
பாஜக திரும்ப வந்துச்சுன்னா
ரெண்டாவது அவருக்கு பொறுத்த வரைக்கும் கட்சி இருக்கோ இல்லையோ, அவருக்கு பிறகு அவர் ஒரு பிரதமர் போஸ்ட் வாங்கிட்டா சரின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அதே மாதிரி இந்த சந்திரபாபு நாயுடு கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவருக்கும் கண்டிப்பாக வந்து இந்தியா கூட்டணி பக்கம் தான் வருவார். அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுத்தான் அடுத்த பாலிடிக்ஸே முடிவாகும்.
இதுக்கு கூட ஒரு 6 சீட்டை சேர்க்கணும் அப்படின்னா மகாராஷ்டிரால பிரிஞ்சு போன உத்தவ் தாக்கரே 11, ஷிண்டே 5 சீட்டு வாங்கியிருக்கிறார்.
ஆமா,
ஸோ கிட்டத்தட்ட ரியல் சேனா வேற சின்னத்தை வச்சாலும் நாங்க தான் அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். தேசியவாத காங்கிரஸ் இன்னும் பரிதாபம், சரத்பவாருக்கு 6உம் அஜித் பவாருக்கு ஒரே ஒரு சீட்டு தான் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அந்த ஒரு 5+1, ஏன்னா இப்போ இன்னும் 3 மாதத்துல அங்க சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. சட்டமன்ற தேர்தல்னும் போது நீங்க தனித்தனியாக இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத இந்த ஓட் பர்சன்டேஜ்லேருந்து கண்டுபிடிச்சா இங்க நம்ம பார்க்க வேண்டியது நிதிஷனுடைய அந்த ஒரு 14, சந்திரபாபு நாயுடோட ஒரு 30 பிளஸ் இந்த ஒரு 6 இந்த பக்கம் மீண்டும் வருவதற்கு தாய் கழகத்தோடு இணைவதை நோக்கி நகர்ந்தா ஒரு 36ல இருந்து 40 சீட்டுகள் இடம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பண்ண முடியாது. அதாவது குஜராத் லாபிக்கும் மகாராஷ்டிரா லாபிக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து தொடர்ச்சியாக ஓடிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவோட ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் குஜராத்துக்கு கைமாத்திட்டே இருக்காங்க. அதே மாதிரி குஜராத் மகாராஷ்டிராவோட பிஸ்னஸ் எல்லாமே குஜராத்தி கையில் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அண்டர் கரண்ட் அங்கே வந்து தொடர்ச்சியாக ஃபைட் இருந்துகிட்டே இருந்துச்சு. கேரவன் இது குறித்து கூட டீட்டெயிலாக எழுதியிருந்தாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன்ஸ் கூட குஜராத்துக்கு இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸை ஃபாக்ஸ்கான் ப்ராஜெக்ட் முதற்கொண்டு இவங்க கொடுத்தது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ஓடிட்டே இருந்துச்சு. நிதின் கட்காரியே வந்து இதில் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு அப்படின்னு வந்து கேரவன் எழுதினாங்க. அவருடைய செல்வாக்கே இங்கே பாதிக்கப்படுது இந்த பிஜேபி மோடி அமித்ஷாவினுடைய பாலிடிக்ஸ் அப்படின்னாங்க. அதனுடைய ஒரு எதிரொலி வந்து இந்த இதில் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா மகாராஷ்டிரா வந்து பியூராக வந்து சிவசேனா, அதுவும் குறிப்பாக பால் தாக்கரேவினுடைய ஃபேமிலி கையில தான் வந்து இது போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு உறுதியாக இருக்குது.
பார்ப்போம். யாருக்கும் மெஜாரிட்டி, அதாவது எந்த சிங்கிள் பார்ட்டிக்கும் மெஜாரிட்டி இல்லைன்னும் போது இதற்கு பிறகுதான் திரை அவிழ்ந்து பல மர்மங்கள் பல விஷயங்கள் வெளிப்படையாக அரங்கேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மஜார்
ஒரு 40 எம்பிக்கள் வரைக்கும் இங்கிருந்து இவ்வளவு நாள் அவங்க நகர்த்தின பாலிடிக்ஸை இந்தியா கூட்டணி செய்கிற பட்சத்தில் பாஜக அரியணையில் ஏறாததை தடுக்கலாம். பட் இந்த நம்பருக்கே மோடியை திரும்ப எதிர்கட்சி தலைவராக விடுவதற்கு RSS முடிவெடுக்குமா அப்படிங்கிறது இருக்கு.
அது ஒரு பெரிய கேள்வி.
ஏன்னா அவரை எதிர்த்து இறக்கப்பட்ட 2 பேருமே லீடிங்ல இருக்கிறாங்க. மனோகர் லால் கட்டார் ஹரியானால 10ல 7 சீட்டு இந்தியா கூட்டணி லீடிங்னாலும் கட்டார் நின்றுட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌஹான் லீடிங்ல இருக்கிறார். நிதின் கட்கரி ஒரு பக்கம் லீடிங்ல இருக்கிறார்.
அவர் லீடிங் தான் இருக்காரு.
அவரு அவ்வளவு வேலை செஞ்சு, ஏன்னா நாக்பூர்லயே நிற்கக்கூடிய
1.5 லட்சம் ஓட்டு மிஸ்ஸிங் அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா பாஜக விழ வேண்டிய ஓட்டை இத்தனைக்கும் அண்ணாமலை சொன்னது கூட இங்க டிஎம்கே ஆட்சியில 1.5 லட்சம் எங்க ஓட்டை தூக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, அங்க பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சியில அவருக்கு விழ வேண்டிய 1.5 லட்சம் நாக்பூர்ல RSS பேஸ்டின்ல காணாடும் போது உள்ளடி வேலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு ஆட்சி அதுவும் நாக்பூர்லயே. ஆமா,
எப்படியும் தெரிஞ்சிடும். இன்னும் அடுத்த 1-2 மணி நேரங்கள்ல நமக்கு எல்லா விவரங்களும் தெரிஞ்சிடும். அப்டேட்ஸோட மீட் பண்ணலாம்.
ஓகே, நன்றி.
மிக்க நன்றி.